Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபேன் கேக் தாங்க செய்ய போகிறேன். சரிங்களா? ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நம்ம மொதல் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஏன்னா அரைச்சி போட்டிங்கன்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும், நல்லா ஈஸியாகவும் இருக்கும். அதனால் நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்புறம் இப்போ வந்து நான் அடுப்பத்தை வச்சு தண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம இதில் Chocolate மெல்ட் பண்ணிப்போங்க. இப்போ சர்க்கரை அரைச்சிட்டு வந்துட்டோம். இது ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. தேவையானதை நம்ம போடுவோம். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஃபேன் கேக்கு ஒரு டாப்பிங் வந்து Chocolate மெல்ட் பண்ணிக்கலாம். நான் இதை எடுத்து வச்சுருக்கேன் இந்த டிஷ்ஷில். இது டார்க் Chocolate டுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பேக்கெட் கிடைக்கும். இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. 140 ரூபாய்க்கு 400 கிராம் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு Chocolate ப்ரௌனி பண்ணுறதுக்கு, குழந்தைங்களுக்கு நம்ம வீட்லேயே கூட Chocolate பண்ணி கொடுக்கலாங்க. நட்ஸ் எல்லாம் போட்டு. இப்போ நான் இதுலேருந்து எனக்கு தேவையானது ஒரு துண்டு எடுத்துக்கிறேன். தேவையானது போதும். எப்போ வேணுமோ அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இதை வெளியவே கூட வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. மெல்ட் ஆகாதது. இப்போ நம்ம டபுள் பாயிலிங் பண்ணி இதை மெல்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தான் தண்ணி சுட வச்சேன் நான். இப்போ இதில் க்ரீம் விட்டு நீங்கள் இதை மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் தாங்க விட போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. வெண்ணெய் இருந்தால் ஒரு 5 கிராம் 10 கிராம் வெண்ணெய் கூட போட்டுக்கலாம். சின்ன சின்ன க்யூப் வெண்ணெய் கூட வருது இல்லைங்களா இப்போல்லாம் தான், அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இது மெல்ட் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ Chocolate கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் நெய் விடுறேன். வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெய் கூட விட்டுக்கலாம். நமக்கு அது மெல்ட் ஆகணும், அவ்வளோதாங்க. ஒரு க்ரீமி பதத்துக்கு வரணும். இப்போ இதில் நம்ம ஒரு 2 டீஸ்பூன் பாலும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணணும் அந்த ஃபேன் கேக் மேலே, அதனால தான் இதை மெல்ட் பண்ணுறாங்க.
பார்க்கலாம், கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி லிக்விட்டாக வரணும். இது வந்து நம்ம எடுத்து வெளியே வச்சதும் திக்காயிடுங்க. அதனால் பாருங்கள், அவ்வளோதான் கரெக்டாக. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அது அதிலே இருக்கட்டும், அப்புறமா எடுத்துடலாங்க. இப்போ நான் மைதா வந்து ஃபேன் கேக்கு மாவு வந்து 2 கப்பு மைதா எடுத்திருக்கேங்க. நீங்கள் வேணால் உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும்னா 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப் மைதா மாவு கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எப்பப்போனா தான் சாப்பிட்றோம், அதனால் நான் 2 கப்பு மைதா மாவு தாங்க எடுத்திருக்கேன். இது அளவு சரிங்களா? இப்போ சர்க்கரை நம்ம 1 கப்பு எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தேவையானதை நான் போட்டுக்கிறேன். ஸ்வீட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் விட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் முதல் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சரியாக இருக்குங்க. 2 கப்புன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 கப் மாவு எடுத்திங்கன்னா அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாங்க. அப்போ தான் ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் இப்போ இதை நல்லா முதல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பேக்கிங் பவுட்ரு, உப்பு, சர்க்கரை எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகட்டும். சர்க்கரை ஸ்வீட் வந்து பார்த்து போட்டுக்கலாம். 2 கப்புக்கு 1 கப்பு சரியாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் லிமிட்டடாக வைக்கலான்றதுக்காக தான் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்காங்க. பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி போட்டுக்கோங்க. அரைச்சி போட்டிங்கன்னா சீக்கிரம் நம்மளுக்கு வேலை ஆகிடும். அவ்வளோதான். இப்போது நான் 1 ஸ்பூன் எசன்ஸ் விடுறேன். தேவைன்னா விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணலாம். இப்போது தேவையான பால் சேர்க்கலாங்க. இது வந்து நான் ஃபுல் க்ரீம் மில்க் தாங்க எடுத்து வச்சுருக்கேன், 1/2 லிட்ரு. தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கிட்டே போகலாம். கட்டிகள் இல்லாமல் கலக்கலாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா லஞ்சுக்கும் நீங்கள் ஸ்கூலுக்கு பேக் பண்ணி அனுப்பலாங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும்.
இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாம் நம்ம. பாருங்கள், கரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றலாம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் கலக்கிட்டோம் பாருங்கள். இது நம்ம எடுத்து அப்படி ஊற்றுனா ரிப்பன் மாதிரி இப்படி நேராக ஊற்றணும், சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கலாம். 1/2 லிட்டர் பால் இதுக்கு கரெக்டாக இருந்ததுங்க. நான் அதையும் ஊற்றிட்டேன் பாருங்கள். 2 கப் மாவுக்கு 1/2 லிட்டர் பாலுங்க. நம்ம இந்த Chocolate டுக்கு வந்து பாருங்கள், Chocolate பியூரிவி ரெடி ஆகிட்டு இப்படி தான் இருக்கணும், சரிங்களா? இதுவும் ஒரு ஓரம் வச்சிடலாம். இது வந்து நான் Home made chocolate syrup ready பண்ணிட்டேங்க, சரிங்களா? வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் பாட்டிலில் இப்படி ஊற்றி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வச்சிட்டிங்கன்னா ப்ரெட்டில் கூட தடவி சாப்பிட்லாம். கொஞ்சம் திக்காயிடும், ஆனால் நல்லா இருக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் Home made அப்போதைக்கு அப்பே நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம், சரிங்க. இதுவும் ரெடி ஆகிடுத்து பாருங்கள். பாலெல்லாம் நம்ம விட்டாச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சுட வேண்டியது தான். பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி ஊற்றுது இல்லைங்களா? நீட்டாக அந்த மாதிரி தான் இருக்கணும். இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் சரியாயிடுங்க. இப்போ நான் அடுப்பில் தவா வச்சிடலாம். பேன் கேக்கு சுட்டுடலாங்க. ஸ்வீட் பார்த்துக்கலாம். அதை நம்ம செக் பண்ணல. கரெக்டாக இருக்குங்க. நான் கொஞ்சம் நிறுத்திட்டேன். ஒரு 1/4 கப் சர்க்கரை. ஸ்வீட் எக்ஸ்ட்ரா வேணும், இன்னும் இனிப்பாக வேணும்னா ஃபுல்லாக போட்டுக்கோங்க. வீட்டில் சுகர் பேஷண்ட் யாருன்னா இருந்தால் கொஞ்சம் லிமிட்டாக போடுங்க. ஓகே, சரிங்க. நம்ம இப்போ தவா வச்சிடலாம், பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. தவா வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்திங்கன்னா பேன் கேக்கு சூப்பராக வருங்க. எண்ணெயை கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம்.
இதை நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க, அவ்வளோதான். அப்படியே விட்டுற வேண்டியது தான். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் அண்ட் லோவில் வச்சுக்கோங்க. பாருங்க, சூப்பராக இப்படி ஒரு ஏதாவது இந்த மாதிரி பெரிய மூடியாக போட்டுக்கோங்க. குழியான இது வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, வேறு போடுறேன். பாருங்க, நான் திருப்பி போட்டுட்டேன். எனக்கு ஒரு டவுட் இருந்தது, தீஞ்சிடுச்சா என்னமோன்னு. ஆனால் தீயிலைங்க, சரியாக இருக்குது. அப்போ நம்ம சரியான மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் விட தேவையில்ல. அப்படி விடணும்னு ஆசைப்பட்டால் சும்மா 2 ட்ராப் அப்படி விட்டுக்கோங்க. அதுலேயே அது சூப்பராக வந்துடுங்க. பாருங்க, நல்லா வந்திருக்கு. சூப்பர். இப்போ எடுத்துடலாம். என்னன்னு இருக்கட்டுங்க. இந்த வாட்டி நான் திருப்பி போடுறதை காட்டுறேன். திருப்பி போட்டுடலாங்க. இப்போ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ ஒரு 30 செகண்ட் வச்சு நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். பாருங்கள், இது சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி வந்தது, ஆனால் செகண்ட்லாம் பாருங்கள் நல்லா வருது. இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் சுட்டுடுறேங்க. சுட்டுட்டு பார்க்கலாம். ஒன்று எடுத்துடுறேங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ஸ்பாஞ்சியாக நல்லா வருதுங்க. இது லாஸ்ட்டு, மீதிலாம் அப்புறம் தான் சுடுவேன். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணால் லைட்டாக எண்ணெய் இப்படி ஒரு ரெண்டு ரெண்டு பொட்டை விட்டுக்கோங்க. ஏன்னா இது நான்ஸ்டிக் இருந்தாலும் அவ்வளோ எண்ணெய் தேவை இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம இதையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எடுத்துக்கலாம். இப்போ நம்ம Chocolate Syrup தடவி காட்டிடுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் Chocolate Syrup விட்டுக்கலாங்க.
நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. நல்லா கம கமன் வாசனையோட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீக்லி ஒன் டே இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கு. பாருங்க, அவ்வளோதான். சூப்பரான ஒரு Pancake with chocolate சிரப்போட ரெடி ஆகிடுதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். இதை இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு நல்லா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸில் வச்சு அனுப்புங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எப்படி செஞ்சுருக்கேன்னு. நல்லா வந்திருக்குங்க. எக்லெஸ் தான், எக்கெல்லாம் போடல. நம்ம எக் போட்டால் இன்னும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி எக்லெஸ் தான் பண்ணி காட்டியிருக்கேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். என்ன, நான் வந்து டெல்லியிலேருந்து அப்லோட் பண்ணுறேங்க. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video ஒன்று கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.